Govinda Govinda Radha Mukunda Muralidhara Nanda Chandra Hare Madhusudana Gokulendra எங்கள் கோலாகல கண்ட பிருந்தாவன நந்த கோபி ஜன போகி சந்திரா. கோவிந்த கோவிந்த ராதா முகுந்தா முரளிதர நந்த சந்திரா ஹரே மதுசூதனா கோகுலேந்திரா எங்கள் கோலாகல கண்ட பிருந்தாவன நந்த கோபி ஜன போகி சந்திரா ஜன கோபி ஜன போகி சந்திரா. காயத்தினை நொந்து கர்மம் கசந்த பின் கதியினை தேடத்தகாதே, இதை கருத்தினில் கொள்ள போகாதே. சாகும் காலத்தினை சொல்லி நேரத்தில் பாதியை கனவென்று விட்டு விடாதே. சாகும் காலத்தினை சொல்லி நேரத்தில் பாதியை கனவென்று விட்டு விடாதே. கண்ணால் அவன் ஒரு நாடு, நல்ல பண்ணால் அவன் புகழ் பாடு. இரு கையாலே தாளங்கள் போடு, இரு காலால் நட ஊன்றி ஆடு. அந்த காலன் வந்தால் என்ன நேரில் அவன் கையில் தாளத்தை கொண்டு போய் போடு. அந்த காலன் வந்தால் என்ன நேரில் அவன் கையில் தாளத்தை கொண்டு போய் போடு. நித்தியம் அனைத்தும் பறக்கும் வாசிக்கும் என் ஒன்றொன்றும் புரியாது போ போ. நித்தியம் அனைத்தும் பறக்கும் வாசிக்கும் என் ஒன்றொன்றும் புரியாது போ போ. பார்க்க நேரம் ஏது எனக்கெது இப்போ? எங்க நீலமாலர் கண்ணன் நாமத்தை பாடும் ஆனந்தர் கீடில்லை இப்போ. எங்க நீலமாலர் கண்ணன் நாமத்தை பாடும் ஆனந்தர் கீடில்லை இப்போ. இந்த நேரம் தகு என்று சொல்லு, உந்தன் நெஞ்சில் அவன் ஒரு கொள்ளு. பல கோடி பழவினை தள்ளு, இன்னும் கூட ஒரு தரம் சொல்லு, இன்னும் கூட ஒரு தரம் சொல்லு. கோடி கொடுத்தாலும் பொன் பல கோடி கொடுத்தாலும் பணம் கோடி கொடுத்தாலும் பாடும் பிறவிகள் கூட கிடைக்குமா சொல்லு, ஒன்று கூட கிடைக்குமா சொல்லு. மோன சரியை பாரமுக்தி தானங்கள் இத்தனையும் கடந்தோடும். முடிவில் சொன்னதை பாரும் எங்கள் முந்தி குழல் ஊதும் சிந்தி கோலாளனை வந்து புகழ் இங்கு பாடும். மோன சரியை பாரமுக்தி தானங்கள் இத்தனையும் கடந்தோடும். முடிவினில் சொன்னதை பாரும் எங்கள் முந்தி குழல் ஊதும் சிந்தி கோலாளனை வந்திருந்து புகழ் பாடும். அந்த வானவரும் நாணக்கூடும் இன்னும் வாய் திறந்தே உறக்க பாடும். ஆனந்தமாய் தாளம் போடும். ஆஹா ஆஹா இது ஒன்றே போதும். அனல் கண்ட மெழுகன்று உருகி கலந்தெங்கு ஆனந்தம் பெருகுது பாரும். அனல் கண்ட மெழுகன்று உருகி கலந்தெங்கு ஆனந்தம் பெருகுது பாரும். பட்டை சிறந்துட்ட மேனி தரம் கண்டு பாடி கலந்திட்ட போதே எம பழவின ஒன்றும் செய்யாதே. முன்பு பண்ணிய புண்ணியம் என்னும் பழித்தது பாடிட வாரும் தப்பாதே. முன்பு பண்ணிய புண்ணியம் என்னும் பழித்தது பாடிட வாரும் தப்பாதே.
பாட கிடைத்தது ஒன்று, தாளம் போட கிடைத்தது ரெண்டு, இன்று கூடு சாரணங்கள் மூன்று, இதை கோடி என பாடும் நான்கு. பாட கிடைத்தது நா ஒன்று, தாளம் போட கிடைத்தது கை ரெண்டு, இன்று கூடும் சரணங்கள் மூன்று, இதை கோடி என பாடும் நான்கு. வேதம் நான்கு. இந்த குற்றமற்ற சுற்றமற்றவற்றை சொன்னால் கொள்ளைதான் போகாது ஐந்து, புனல் ஐந்து. இந்த குற்றமற்ற சுகமற்றவற்றை சொன்னால் கொள்ளைதான் போகாது ஐந்து, புனல் ஐந்து. கையில் கிடைத்திட்ட கண்ணல் கனி கொத்தை மெய்யால் சுவைக்கப்படாதோ? கையில் கிடைத்திட்ட கண்ணல் கனி கொத்தை மெய்யால் சுவைக்கப்படாதோ? வேறு கணக்கு பார்த்தால் அவர் போலே அந்த காலங்கள் கோலங்கள் அவை இவை என்று போய் காலனை பாசப்படாதே. காண கிடைக்காத தங்கம், ஆனால் கண்டு கிடைத்தது தங்கம். மேலப்பாடி அருள் பொங்கும், எங்கும் மிகையில்லை என்றிங்கு தங்கம், எங்கும் மிகையில்லை என்றிங்கு தங்கம். கோண கோண சொல்லி கோவிந்தா என்றாலும் கூட அருள் தானே பொங்கும். கோண கோண சொல்லி கோவிந்தா என்றாலும் கூட அருள் தானே பொங்கும். கோவிந்தா கோவிந்தா ராதா முகுந்தா முரளிதர நந்த சந்திரா ஹரே மதுசூதனா கோகுலேந்திரா எங்கள் கோலாகல கண்ட பிருந்தாவன நந்த கோபி ஜன போகி சந்திரா. கோவிந்தா கோவிந்தா ராதா முகுந்தா முரளிதர நந்த சந்திரா ஹரே மதுசூதனா கோகுலேந்திரா எங்கள் கோலாகல கண்ட பிருந்தாவன நந்த கோபி ஜன போகி சந்திரா. ஜன கோபி ஜன போகி சந்திரா, ஜன கோபி ஜன போகி சந்திரா. கோவிந்தா கோவிந்தா. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.